சந்தன கடத்தல் வீரப்பன் என்பதை நான் மறுக்கிறேன்.
ஓகே
ஏன்னா அவர் சந்தன காட்டுக்குள் வாழ்ந்த பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன்.
ஓகே.
எளிய மக்களுக்கும் அன்றாடங்காட்சி மக்களுக்கும் ஒரு அரிய அவதாரம் எடுத்த மாமனிதர். ஆரம்பத்திலே நீங்கள் சந்தன கடத்தல்னு சொல்லும்போது என்னன்னா அங்கே என்ன நடந்துச்சுங்கிறது என்ன நிறைய பேருக்கு புரியலை.
ஆ அந்த நேம்க்கான காரணம் சொல்லிடலாம் சார், அந்த பெயருக்கான.
அது வந்து முதல்ல வீரப்பனார் வந்து யானை வேட்டை அப்படிங்கிற ஒரு ரீதியில் ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பேசியிருக்கிறோம். முதல்ல முயல் வேட்டை, மான் வேட்டை இப்படி போகுது.
ம் ம்
அது வயிற்று பிழைப்புக்காக நடத்துகிற போது வருமானத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக யானை வேட்டை, அது சேவி கவுண்டர் என்கிற அவருடைய குருநாதரின் மூலமாக ஏற்படுத்திய தாக்கம் அது.
ம்.
அது பிறகு யானை வேட்டையை அவர் விட்டு விட்டு வந்து மரங்கள் நிறைய இருக்குது. ஏற்கனவே மரங்களை நிறைய பேர் வெட்டி கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, கும்பல் கும்பலாக வெட்டி கடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இது நல்ல தொழிலாக இருக்கே, எதுக்கு வந்து பெரிய உயிரினங்களை நம்ம கொன்று வயிற்று பிழப்பு வளர்த்தணும், இந்த மாதிரி மரங்களை வெட்டி நம்ம ஏதாவது பண்ணலாம் போது ஆயிரக்கணக்கான மக்கள் காடுகளில் வந்து மரம் வெட்டினாங்க.